யாருக்கு ஏழுமும் யாருக்கு முடியுமோ அவர்கள் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சொன்ன பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹ்னுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹ்னுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால் பஹ அல்லாஹு அனி நாரி செவை சரீபா சரீபா என்றால் ஆம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிவசல்ல பின்னாகல் அல்லாஹ்னுடைய பாதையில் அல்லாஹவுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால்

அரசாவுடைய நாள்ான் அரசாவுடைய அல்லாஹ் முதல் எப்படி ஏன் தெரியாது அல்லாஹ் அல்லாஹ் வருவான் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் எதை விரும்புகிறார்கள் எதை விரும்புகிறார்கள் ஹதீசிலே அல்லாஹ் ரபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லிம்களையும் மோமீன்களையும் அல்லாக்குவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அழகி சொல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமின்களை ஹஜ்ஜிக்கு செல்ல முடியாத பூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் அல்லாஹ் முன் சென்ற வருடத்துடைய ஒருவருட பாவம் பின் சென்ற

இதுதான் மிகச்சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு கொடுப்போம்